ராம் சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி மகா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நான்சி தான் மகாவை நடிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சுபாஷ் எல்லாம் கண்டுபிடிச்சிங்களா இல்லையான்னு கேட்குறாங்க. நான் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போய் பார்த்தேன், ஆனால் சீதா எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லை. அப்போ நான் சீதா கிட்டேருந்து நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தோல்வி மேலே தோல்வி அடைச்சிக்கிட்டே இருக்கேன். என்ன சொல்கிறீங்கன்னு அந்த இடத்துல நம்ம சுபாஷ் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. ஐயோ பாட்டுப்பட்டு உளறிட்டோமோ, நம்ம தான் மகாலட்சுமிங்கிற விஷயத்தை வந்து வெளில சொல்லிட்டா என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு மகாலட்சுமியை அமுச்சு வச்சா, அப்போ நான் ஒரு வாட்டி தோற்று போயிட்டேன், என் அக்காவை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அடுத்தது கோர்ட்டில் என்னை எல்லாரும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டா சேசாத்திரியும் என்னையும். இப்போ அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், இந்த வாட்டி வந்து தொடர்ச்சி தோல்வி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுனா நான் இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன். புரியுதா? நல்லாவே புரியுது. இப்போ நான் என்ன பண்ணோம், கூடிய சீக்கிரம் சீதா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சீதாங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே செல்வி வந்து கொடுக்கணும்னு ஓடி வந்துட்டாங்க. அவங்க தான் அவங்களுக்கு பிடிச்ச கோயில் கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னல, மரியாதையாக ஓடி போயிடுறி அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலட்சுமி வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஒரு பக்கம் ரொம்ப கடுப்பில் வந்து இருக்காங்க நம்ம சீதா கேங்கலாம். ஏன்னா கரண்ட் கட் ஆயிடுச்சு. முத்தாரம்மா ஏற்கனவே வந்து கொஞ்ச நேரம் தான் எங்களுக்கு அவகாசம் வந்து கொடுத்துருக்க, இதில் இந்த மாதிரி நேரத்துலையும் நீ எங்களுக்கு உகந்த நேரத்தை வந்து கொடுக்கலனா எப்படி முத்தாரம்மா நாங்கள் வந்து ஜெயிப்போம்? தயவு செஞ்சு எங்களுக்காக ஏதாவது கண்ணை திறந்து பாரு, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், தயவு செஞ்சு கரண்ட்டை வந்து கொடு முத்தாரம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கப்ப பேக்கப் கூட இல்லையா, என்னடா ஒரு ஜென்ரேட்டர் கூட ஒரு நாள் ரெடி பண்ண முடியாதடா துறை, என்னடா அனுப்பிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சேதுராமன் இன்னும் துரையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராம் வந்துடுறாங்க. துரை நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் வந்து ஜென்ரேட்டரோட வந்துட்டேன். ஏய் துரை உனக்கு ஃபோன் அடித்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேனா? அவர் 10 பேர்கிட்ட ஃபோன் அடித்தாப்புல, நான் வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏய் முதல்ல வந்து ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரேட்டர் வந்து ஆன் பண்ணுங்கள், நான் இங்கேருந்து கிளம்புறேன், நான் இங்கே இருந்தேன்னா சீதாவால் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து எதுவும் செயல்படுத்த முடியாது. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது 2 பேரும் ரொமான்டிக்காக பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு யாரும் பார்க்காதப்ப கண்ணடிக்கிறாங்க, தலையாட்டுறாங்க, க்யூட்டாக வந்து மூமெண்ட் வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து நேருக்கு நேராக பார்த்துட்டு இருந்த மாதிரி தெரியுது. ராம் அப்பப்போ வாடா, அப்போ தான் வந்து இது கொஞ்சம் டாஸ்க் வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலும் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்து எங்களுக்கும் வந்து கொஞ்சம் வேகமாக வந்து உழைக்க தோணுது அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம துறை எல்லா வேலையும் வந்து தூள் கிளப்பிட்டு நைட்டு வந்து லேட்டாக தான் வராங்க. ஒரு 11 மணி வாக்கில் தான் நம்ம சேதுராமனாக இருக்கட்டும், சீதா, மீரா, அப்புறம் துறை 4 பேர் வாசல் வந்து நிற்கிறப்ப நிச்சயம் வந்து நான்சிலாம் தூங்கியிருக்க மாட்டா, இங்கே தான் எங்கேயாவது இருப்பா. ஏன்னா நம்ம மேலே வந்து சந்தேகம் வந்திருக்கும், நம்ம பழனிக்கு பாத யாத்திரை போல் எப்படி இருந்தாலும் துணி தான் தைக்கிறோன்னு அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இருக்காது, நம்ம வர வரைக்கும் என்னை காத்துக்கிட்டா இருப்பா, நிச்சயம் அவள் செஞ்சாலும் செய்வா, ஏன்னா அவள் தோற்று போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீவிரமாக வந்து இருப்பாள்ல. ஆல்ரெடி கோர்ட்டில் சீதா கிட்ட அசிங்கப்பட்டு போனவ தானே இந்த நான்சிங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம துரையும் சீதாவும் அவங்க நினச்ச மாதிரியே வந்து மகாலட்சுமி வந்து ஃப்ரண்ட்ல வந்து நிற்கிறாங்க. எங்கே போயிட்டு வந்தீங்க?
என்ன சொல்கிறது, அவசியம் சொல்லி தான் ஆகணுமோ அப்படின்னு சொல்லும்போது கோயிலுக்குன்னு சீதா வந்து பேசுகிறாங்க, ஷாப்பிங்க்குன்னு மீரா சொல்லிடுறாங்க, ஒரு பக்கம் தூரம் வந்து அல்டிமேட்டாக சினிமாக்குன்னு சொல்லிடுறாங்க. 3 பேரும் ஃப்ராடுங்களா? ஒவ்வொரு காரணத்தை சொல்கிறீங்க, 3 தான் உண்மை. கோயிலுக்கு போயிட்டு ஷாப்பிங் பண்ணிவிட்டு மாலில் சினிமா பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு எதுக்கு டெய்லரிங் நூல்லாம் வந்து புடவை ஃபுல்லாக ஒட்டி இருக்குது, அதை ஃபஸ்ட்டு தொடச்சி விட்டுருக்கலாம்ல. அப்புறம் என்ன தெரியுது இல்லை, நான் சவாலில் போட்டதை ஜெயிக்க வேணாமா, அதுக்காக தான். அப்போனா வந்தவங்க சாமி கும்பிட்றதுக்காக பாத யாத்திரையாக போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தா என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களா? முதல்ல சதி வேலை திட்டம் போட்டதெல்லாம் நீ தான், நாங்கள் கிடையாது, உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்காமல் விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க எல்லாரும். அப்போன்னு பார்த்தா அர்ச்சனா வந்து கேட்குறாங்க, ஏய் அப்போனா என்னை பொய் சொல்ல கூப்பிட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அர்ச்சனா. நாளைக்கு டீ குடிக்க ஆள் இல்லை, அதுவும் இல்லாமல் தைச்ச துணியெல்லாம் மடித்து வைக்கணும், தைச்ச துணியெல்லாம் மடித்து வைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு அந்தளவு அறிவு பக்குவமும் இருக்காது. வேணா கிழிஞ்ச துணியெல்லாம் அங்கே இங்கே சதுரி கிடக்கும்ல வேஸ்ட்டு துணி, அதை வேணா பொறுக்கி வைக்கட்டும், அதுக்கு வேணா தகுதி இருக்கா? என்ன சீதா, அதெல்லாம் குனிஞ்சு நிமிஞ்சு வேலை பார்க்குறவங்களுக்கு சரியா இருக்கும், அந்த தகுதி கூட நமக்கு அர்ச்சனா கிடையாதுங்கிற மாதிரி மீரா சீதா தூரம் 3 பேர் வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க 3 பேரும் அப்படின்னு சொல்லி சுபாஷ் வந்து கேட்குறாங்க. ஏய் மரியாதை கெட்டு போயிடும், மரியாதையாக ஒதுங்கி நில்லு, தம்பியா நின்று என்னடா சாதிச்சு காட்டின, எப்போ பார்த்தாலும் சொத்து பங்கு ஷேர்னு நீ ஓடிக்கிட்டு இருக்கல, கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கியா விட்றியாடா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தை வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சேதுராம். அதனால ஆஃப் ஆயிடுறாங்க. நிம்மதியாக வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்கு போகிறாங்க. ரொம்ப டயர்டாகி நம்ம சீதா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராம் வந்துடுறாங்க வீட்டுக்கு. என்ன இவ பால் கூட குடிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க நம்ம ராம். சீதா பாலை குடிச்சு தூங்கு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் இப்போதைக்கு என்கிட்ட இப்படியெல்லாம் வந்து கிட்ட வந்துலாம் பேசாதீங்க, நான் இப்போ சாமி அதுவும் முத்தாரம்மனை கும்பிட்டுக்கிட்டு இந்த புடவை வந்து கட்டியிருக்கேன், நிச்சயம் நமக்கான எதிர்காலம் நல்லபடியாக தான் அமையும், கவலைப்படாதீங்க. ஆமாம் நீ இந்த மாதிரி நேரத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேணாமா, ஏன் உன்னை பால் படுத்திக்கிட்டு இருக்க, நிச்சயம் நீ கண்டிப்பாக ஜெயிப்ப. பாஸ் நீங்களாம் இருக்கீங்களே, எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்துட்டேன், நீங்கள் தான் ஜென்ரேட்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்து உதவி பண்ணீங்களே, முத்தாரம்மன் இருக்காங்களா இல்லையா எனக்கு சரியாக சொல்ல தெரில, ஆனால் என்னை பொறுத்தளவு இந்த குடும்பத்தில் நீ தான் சாமி போல், எல்லாரோட கஷ்டத்தையும் துயரத்தையும் நீ வந்து தாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி சரி பண்ணுமோ அது மாதிரி தான் நீயும் சரி பண்ணியிருக்க. இந்த விஷயத்தை வந்து நான் என்ன சொல்கிறேன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம ராம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க பாஸ் கையெடுத்துலாம் கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சுபாஷுக்கும் அர்ச்சனாவுக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மகாலட்சுமி உடனே வா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, நல்லா அசந்து தூங்குறோம். அப்போ நான் தூங்குறீங்களா, உங்களுக்கு எதுக்கு ஷேர், தூங்குனா ஷேர் தர மாட்டியா, என்ன மகா நீ இப்படியெல்லாம் தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டே இருக்க, என்ன சொன்னீங்க, என்ன நான்சின்னு தான் கேட்க வந்தேன், டங்கு ஸ்லிப் ஆகிடுச்சு இது மாதிரி சொல்லிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல அர்ச்சனா வந்து காமெடி பண்ணுறாங்க. இப்போ அவங்க ஏதோ ஒரு டெய்லரிங் யூனிட்டை எடுத்துகிட்டு தான் தையல் வந்து தைக்கிறாங்க. என்ன பண்ணி அவள் வந்து தோக்கடிக்கிறது, ஐயோ அவள் ஜெயிச்சிட்டானா அந்த கம்பெனி வந்து உருப்பிட்டுருமே, கம்பெனி உருப்பிட்டா நீ தோற்று போயிடுவ, நீ தோத்தா எங்களுக்கு ஷேர் தர மாட்ட, அப்போனா கம்பெனி ஜெயிச்சாதான் நீ ஷேர் தருவியான்னு சொல்லி அர்ச்சனா வந்து இந்த பக்கமும் பேசுகிறாங்க அந்த பக்கமும் பேசுகிறாங்க. நான் ஒன்றும் மகாலட்சுமி கம்பெனிக்கெலாம் எதிரி கிடையாது, அந்த கம்பெனி நல்லாவே இருக்கட்டும், அப்போ தான் உனக்கு சோறே திங்க முடியும் சரியா? நீ அந்த கம்பெனியை இல்லாமல் ஆகணும்னு நினச்சேன்னா அந்த ஷேரை வாங்குறதுக்கு நீ வாங்காமே இருக்கலாம்ல. ஆமாம் இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த கம்பெனியை வந்து நம்ம இல்லாமாக்க முயற்சி பண்ணுறோம்? தாராளமாக வந்து அந்த இதை போட்டியில் வந்து சீதா வந்து ஜெயிச்சிட்டா ஷேரும் இன்னும் அதிகமாக தான் பெருகும், அது மட்டும் இல்லாமல் எனக்கும் பர்சன்டேஜ் வந்து சொத்து அதிகமாக கிடைக்குமே அப்படின்னு சொல்லி டபுள் சைட் கேம் விளாட்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் வெள்ளை இந்தியா வந்து பேசுனாங்க அந்த இடத்துல அர்ச்சனா. இதை கேட்டோன்னு கடுப்பாயிட்டாங்க. உங்களால் என்ன சொல்லுன்னு தெரில. டைலரிங் யூனிட் என்ன ஏது, ஆல்ரெடி இது மாதிரி அளவுக்கு அதிகமான ஆர்டர் வந்துச்சுன்னா நீங்கள் சப்கான்ட்ராக்ட் கொடுப்பீங்களே, அவங்க நம்பரை வந்து எடுத்துக்கோங்க, எனக்கு உடனே தெரிஞ்சாகணுங்கிறாங்க. இந்த நேரத்துலலாம் தேட வேணாம், எவன் ஃபோன் அடிப்பான், நம்ம நிம்மதியாக போய் தூங்குவோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து சுபாஷ் வந்து நம்பர் சொல்லுவாங்கன்னு மகா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப நிம்மதியாக வந்து தூங்கிட்டாங்க அந்த இடத்துல சுபாஷ். நம்ம அர்ச்சனாவும் காலையில் பொழுது விடிஞ்சிருச்சு. மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி நின்று ரொம்ப எமோஷ்னலாக வந்து சுவாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. மகா, நீ போனதுக்கு பதிலாக என்னையும் சேர்த்து வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, நானாவது உன் கூட நிம்மதியாக வந்திருப்பேன். நீ எவ்வளோ பெரிய அதிகாரம் வந்து எங்களுக்கு எல்லாம் பண்ணியிருக்கேன்னு எங்களுக்கு நீ இல்லாதப்ப தான் தெரியுது. நீ கம்பெனியில் நிர்வாகம் பண்ண வரைக்கும் ஒரு பையனும் நம்மளை பார்த்து ஒரு கேள்வியும் கேட்டதில்லை. ஆனால் நீ போனதுக்கப்புறம் சின்ன பசங்கள்லாம் நம்மளை பார்த்து கேஸ் போடுவேங்கிறான், கம்பெனியை இல்லாமல் ஆக்கிடுவேங்கிறான், கொடுத்த டேட்டில் ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணலனா என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. சேதுராமன், நீங்கள் இவ்வளோ வருத்தப்படுவீங்கன்னு தெரியாமல் போச்சு. நான் சீதாவை ஜெயிச்சிட்டேன்னா வீட்டை விட்டு துரத்திடுவேன், வீட்டை விட்டு துரத்திட்டேன்னா அடுத்த நொடியை வந்து நான் தான் உங்கள் மகாவாக வருவேன். ஆனால் நான் சீதா கிட்ட தோத்துட்டேன்னா நான்சியாக இருந்து என்னோட மகாங்கிற அடையாளத்தை இழந்து நான் இங்கேருந்து இந்த உலகத்தை விட்டே போகிற வரைக்கும் நான் நான்சி தான். நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமான்னு விதி தான் முடிவு பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.